ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கல்யாண வீட்டு ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க பார்க்க போறோம். செம்ம ஈஸியா செஞ்சிடலாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். சாதத்தோட சும்மாவே பரட்டி சாப்பிட அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்க பிளேட்ல போட்டு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த கல்யாண வீட்டு ஸ்டைல் முட்டைக்கோஸ் பொரியலை இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனோடனே இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நானூறு கிராம் அளவுக்கு முட்டைக்கோசை இந்த மாதிரி சன்னமாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலுல இருந்து அஞ்சு பேருக்கு சரியா இருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசி பருப்பை ஒரு அரை மணி நேரம் தண்ணியில ஊற வச்சு சேர்த்துக்கலாங்க. பாசி பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பருப்போட சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் பொரியலுக்கு. இப்போ பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு காயும் பருப்பும் வேகறக்கு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை லைட்டா தெளிச்சு விட்ட மாதிரி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்புறம் காய் சாப்பிடும் போது சலசலன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இடையில இடையில ஒரு ரெண்டு வாட்டி ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டேன். பாருங்க, காயெல்லாம் நல்லா வெந்து நம்ம சேர்த்திருந்த பாசி பருப்புமே நல்லா வெந்துருச்சு. நீங்க கொஞ்சமா சாப்பிட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான இந்த கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியலை இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரச சாதம், சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். காயை நீங்க ஸ்நாக்ஸ் மாதிரி தட்டில் போட்டு சாப்பிடவே அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. வெறும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பரா இருக்கும். இப்போ இது போல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.